நல்லா கடைசி 6க்கு 20 அடிக்கணும் அப்படிங்கிற மேலே 3 பாலில் மேட்சை முடிச்ச ரோசன் அவரை பாராட்டி ஒரு மெடல் அண்டு ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் ரோசன், வேற லெவலான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு குரூஷியலான டயத்தில்.
Shankar Sekar அவர்களையும் வருக வருக என வரவேற்புள்ளது Thurusupatti ஃபேன்ஸ் கிரிக்கெட் கிளப்.
Second quarter final match Chettipichampatty versus Narangiyanpatty. Toss win பண்ண நரங்கியப்பட்டி ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 4 பாலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது ராஜ்கமல், நான் சைக்கிளாக மாலையடி கார்த்தி.
இது பவர் பிளேயின் முதல் பந்து.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண வீரா.
ராஜ்
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி.
ராக்கெட் ஸ்டார்ட் வித் 6 அப்படின்னு இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
தான் சந்தித்த முதல் பந்தினையே 6ஆக மாற்றியுள்ளார் ராக்கெட் ராஜ்கமல்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட இந்த மேட்சை குவார்டர் ஃபைனல் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இவர் ஒரு 6 அடி.
பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் காலில் பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball.
வீர அவர்கள்
பாலோட third one slower full toss, அதையும் நேருக்கு நேர் அடிச்சாருங்க.
மீண்டும் நல்லதொரு அடி.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்.
கண்டிப்பாக 4.
போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
தம்பி எடுத்து போடியா வேகமா பந்தா.
6ஐ தொடர்ந்து பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு. 3 பாலில் 10 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு, விக்கெட்.
அங்கே கேட்சுக்கு வாய்ப்பாக கீப்பர் வசந்த் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன்.
இவர் ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் என்பதை நிரூபித்து விட்டார்.
முதல் ஓவரில் 6 4 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு.
இதோ அவரது
நல்லா கம்பேக் ஃப்ரம் வீரா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் வெங்கட். குயிக்கோ டெலிவரி செம்ம பேஸ் போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கலன்னு சொல்லலாம்.
யார்கர் முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எடுக்க வாய்ப்பில்லை.
தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Last one more. நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி, நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட பந்து. ஒத்த கையில் பிடித்தால் 100 ரூபா போயிருச்சு.
கண்டிப்பாக இதை தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு 6.
இந்த ஒரு பந்துக்கு மட்டும்தான் 100 ரூபா போயிருச்சு.
வெங்கட் பேட்லேருந்து வர முதல் 6, இந்த மேட்சுக்கான ரெண்டாவது 6. 16 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. செகண்ட் ஓவர் போட எங்கள் அமான்.
இவரும் ஒரு தலை சிறந்த பந்து வீச்சாளர்.
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறதோ மாலையடி கார்த்தி.
இந்த மைதானத்தில் என்ன சாதிப்பார் என்று பார்ப்போம்.
அவர் மீட் பண்ண போகிறா ஃபர்ஸ்ட் ஒன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேன் சூப்பராக அடிச்சாருங்க.
குட் ஷாட். கவர்ஸ் முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கிளாஸுக்கு அடிச்சாரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. இங்கே பவுண்ட்ரி ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
நல்லதொரு கவனத்திற்கு 4 ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே கிளாஸுக்கு அடிச்சிருக்காரு மாலையடி கார்த்தி பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி.
இவர் ஒரு தலை சிறந்த மட்டை வீச்சாளர்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஃபீல்டர் கைக்கே தான் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாராங்க கரிகாலன். Dot ball.
நல்லதொரு கம்பேக்.
அவரோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு அடி, மிட் விக்கெட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். இதுவும் ஒரு ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு 3 பாலில் எங்கள் மாலையடி கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு.
நல்லதொரு கம்பேக்.
தெளிவாக போட்டிருக்காருங்க ஐயா Aman. Dot ball. Next one support பண்ணி போனார். பேட்டில் பட்டு கீப்பருக்கு வந்துச்சு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு அம்மான் அவர்களிடமிருந்து.
விக்கெட்டுக்கான ஒரு ட்ரை. சான்ஸ் ஃபார் பிடிச்சி அடிக்கலைங்க.
காப்பாளரின் சிறு கவனக்குறைவால்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
குட் ஷாட். மிட் விக்கெட் முறையில் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய 6.
அஜித் இருந்தார் ஃபீல்டர், அவரை தாண்டி போயிருக்கு. 2 ஓவர்லையும் கடைசி பாலை வெங்கட் மீட் பண்ணும்போது 6ஆக தான் இங்கே மாற்றிருக்காரு.
அணியினர் அவர்கள்
2 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் வெங்கட், சிஎஸ்கேவோட நெட் பவுலர். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு பேட்டிங்,
குயிக்கராக single. Second one Venkat to Venkat. தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
அங்கே ஃபீல்டை தாண்டி போயிருந்தா சுதாகர் விரட்டி போய்க்கிருக்காரு.
கட் ஷாட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து 1-2க்கான முயற்சி.
நல்லா ஸ்டாப்புங்க. 2 ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. 2. பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, விக்கெட் முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு 2 ஃபீல்டருக்கு இடையில. பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
4 ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி.
இவர் ஒரு சிறந்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? 2 ஃபீல்டர் ஓடியாந்தாங்க. ஆனால் யாராலையும் கேட்ச் பிடிக்க முடியாது. 2 பேருக்கு நடுவில் குத்திருக்கு.
1-2க்கான முயற்சி,
மாலையீடு கார்த்தி பார்க்கவே இல்லை. வெங்கட் நல்ல காலாக தான் இருந்துச்சு. ஆனால் அவர் கவனிக்காத காரணத்தினால வெங்கட்டோட விக்கெட் இங்கே பறி போயிடுச்சு.
2 ரன் 1 விக்கெட்.
ஸோ கார்த்தி என்ன பார்க்கவே இல்லைங்க. பார்த்துருந்தா கண்டிப்பாக ரன்னு கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். ஃபாஸ்ட்டாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ அந்த எண்ணில் 2 ரன்னோட ஸ்டாப் ஆகி நின்ட்டார். வெங்கட் 3வது ரனுக்கான ட்ரையில் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் பறி போகுது. ஹல்லக். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விக்கி, ஹையஸ்ட் பில் விக்கி. சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல ஒரு முறையில் அடிக்கப்பட்ட பந்து 1-2க்கான முயற்சி,
அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் இருக்கார் சுதாகர். அதே பட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார்
நடுவரின் கவனத்திற்கு ஓவர்.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
3 ஓவர் முடிவு பெற்ற நிலையில்
3 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி.
ஆட்ட
ஃபோர்த் ஓவர் பட இங்கே ஹரி ஃபர்ஸ்ட் ஒன். அப்படியாக்க பின்னாடி இந்த ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். விரட்டி போயிட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக இந்த பாலில். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, கேட்சுக்கான வாய்ப்பு.
கரிகாலன் கையில் பட்டு போயிருக்குங்க.
அங்கே ஃபீல்டரின் கவனக்குறைவால்
வெங்கட் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் ஃபீல்டர். கீப்பர் ரெண்டுக்கு த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நடுவரின் கவனத்திற்கு வைடு.
ஒய்டுன்னு நினைக்கிறேன். எஸ், ஒய்டு தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. நல்லா கீப்பிங்க, தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, இளம் பந்து,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நல்லா கீப்பிங் அப்படின்னு அதை ஸ்டெம்பிட்டாக மாற்றிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, அங்கே நல்லதொரு கீப்பிங், விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அம்ஜத் வரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
தெளிவாக போட்டிருக்காருங்க இங்கே டாட் பால்.
நல்லதொரு பவுலிங்,
பாலோட next one full toss ball chance for கேட்சுக்கு தான் வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு முறையில் வீசப்பட்ட பந்து, கேட்சிற்கான வாய்ப்பு, விக்கெட்.
அங்கே கரிகாலன், மன்னார்குடி கரிகாலன் நல்லா டேக்கன்.
நல்லதொரு பந்து வீச்சு இளம் பந்து வீச்சாளர் அவர்களிடமிருந்து.
அம்ஜத் பாயோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. இந்த ஓவரில் 2வது விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு ஹரி.
ஓவர். 4 ஓவர் முடிவு பெற்ற நிலையில் அணியினர் அவர்கள் சிறந்த ஒரு கம்பேக்.
4 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. இந்த மேட்சுக்கான 5th over போட எங்கள் வெங்கட் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்ச் ட்ரை.
நல்ல ஒரு மட்டை வீச்சு விக்கி அவர்களிடமிருந்து.
அவரோட வேகத்தை விக்கி தெளிவாக பயன்படுத்தி அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
1 2 3.
Second one சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு முறையில் நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட பந்து 6, மிகப்பெரிய 6.
நேருக்கு நேர் தெளிவாக ஆடி இருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 85 மீட்டர் கிட்ட போய் விழுந்திருக்குங்க.
ரோட்டை தாண்டி ஊத்துதுப்பா. ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர்.
சூப்பரான ஒரு 6 விக்கி பேட்ல இருந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாகவே அம்பேர் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும். அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆடி இருக்காரு.
நின்னு பார்க்கலாம், அது கண்டிப்பாக 4 தான்.
எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி.
பச்சை புல் பத்திக்குச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் டைமிங் கிடச்சிச்சு. கண்டிப்பாக இந்த சைடு ஆடிடுவாங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபைன் லெக்கில் பவுண்ட்ரி.
1 bounce, 2 bounce, boundary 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 boundary.
fielder எவ்வளோ விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணவே முடியாது. timing கிடச்சதை தெளிவாக ஆடிருக்காரு. இந்த ஓவரில் 4 பாலையும் பவுண்ட்ரிஸாக மாற்றிருக்காரு. அதில் ஒரு 6உம் அடங்கும் விக்கி பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை செம்ம பேஸில் போட்டிருக்காரு. Dot ball. Last one more full toss height போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
டிஸ்டன்ஸ் போகலை. ஹூயிஸ் வான்சே அஜித் போட்டாருங்க. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட இங்கே இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
விக்கெட். ஒரு சிறந்த ஃபீல்டர்.
5 ஓவருக்கு 66.
5 பிச்சமடி அணியினர்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் Vasanth first one no ball out of mat no பால்னு நினைக்கிறேன். Yes, first one re ball free hit ball. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
விக்கெட். ஆனால் இது ஒரு free hit.
Second one chance for தெளிவாக மீட் ஆகலை.
நல்லதொரு அடியை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆகுமா?
கிரவுண்டுக்குள்ளே தான் விழுகும். கேட்சுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ரெடியாக வந்துருந்தாருங்க ஃபீல்டர்.
நல்ல ஒரு பிடி,
விக்கெட் சரணோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் பிரசன்னா விகேந்திர சம்பளம் ஆட பார்த்தாரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே dot ball. Next one support பண்ணி போனார். பேட்டில் நிற்கு இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா
நல்ல ஒரு பந்து வீச்சு. மீண்டும் மீண்டும் ஒரு இவர் சிறந்த ஒரு பந்து வீச்சாளர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
பிரசன்னா நின்னார். அங்கே wicket sacrifice wicket. Next one இப்போ சைக்கிள் இன்ஃபண்ட் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடித்தார். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா. நல்லா டேக்கணுங்க இங்கே அஜித். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். மறந்தலை சூர்யா ஆன் ஸ்ட்ரைக். திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. ஆப்ஷன் வேரியேஷன் டாட் பாலை மாற்றுவாங்க. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எப்படி எடுத்து போகிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச்சு பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் நல்ல பவுலர்ஸ், அந்த பக்கம் பேட்டிங் லைனப்பும் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் மேட்ச்சு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே 67 அடிச்சிருக்காங்க Chettipichampatty. 68 target. So மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். செகண்ட் இன்னிங்ஸ் ஒன் மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது டிஎன்பிஎல் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா, நான் ஸ்ட்ரைக்கில் அஜித். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் பட்டுச்சு. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
ஃபாஸ்ட்டாக போன போல் ஸ்டாப் பண்ணிட்டாரு ராஜ்கமல். அவர் கையில் போடலன்னா கண்டிப்பாக பவுண்டரியை மாதிரி இருக்கும்.
Dot ball.
பாலோட செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி யாக்கிங் லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு இங்கே டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
பாலோட third one full touch chance for in பண்ண ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்லது ஒரு மட்டை வீச்சு.
ரெண்டு ஓடலாங்க. கன்சியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் பிரசன்னா.
அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
கிளாஸுக்காக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு 6.
இவர் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர் என்பதை தற்பொழுது நான் கூறினேன்.
சூப்பர் 6. ஃபர்ஸ்ட் ரன்னாக எங்கள் 6ல் கொண்டு வந்திருக்காரு பிரசாந்த். ஃபிஃப்த் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்லது ஒரு மட்டை சுழற்சி.
பவுண்டரிக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா ஃபீல்டரில் அங்கே மாலையீடு கார்த்தி நல்ல ஸ்டாப்.
1 2ற்கான வாய்ப்பு. அங்கே ஒரு சிறப்பான தடுக்கப்பட்டு குட் த்ரோ.
சிங்கிள். மணி பேட்ஸ் பண்ண வந்த அஜித் ஆன் ஸ்ட்ரைக். சான்ஸ் ஃபார் தெளிவாக மீட் ஆகலை, அதன் காரணமாக தப்பிச்சிட்டான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு. 1 2ற்கான முயற்சி.
ஃபீல்டர் பின்னாடி லாங் தர வச்சாங்க.
அங்கே ஒரு தடுப்பா தடுக்கப்பட்டு
சிங்கிள். முதல் ஓவருக்கு இங்கே 8 ரன் அடிச்சிருக்காங்க நரங்கியன்பட்டி. செகண்ட் ஓவர் பட இங்கே ஸ்ட்ரோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் திருப்பி விட்டுருக்காரு.
நல்ல ஒரு மட்டை சுழற்சி.
சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு.
1 2ற்கான வாய்ப்பு.
விரட்டி வந்துருக்காரு மாலையீடு கார்த்தி. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டாங்க.
நல்லதொரு ரன்னிங்.
2 ரன். பாலோட second one white. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக 4.
கிளாசிக்காக அடித்தார். டைமிங் கிடைச்ச பால லேட்டே இல்லாமல் அடித்தார். ஒரு பவுண்ட்ரி இங்கே.
இவர் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர்.
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு மட்டை சுழற்சி.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விரட்டி போயிட்டாரா?
1 2ற்கான முயற்சி.
நல்ல எஃபோர்ட்டுங்க இங்கே.
அங்கே கார்த்திக் அவர்களால் தடுத்து எறிவதற்குள்
அந்த பக்கம் ஃபுல்லாக ஒற்றே ஆள் மாலையீடு கார்த்தி கவர் பண்ணிக்கிருக்கான்னு சொல்லலாம் ஃபீல்டிங்கில்.
குட் த்ரோ.
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் இருக்கார் மாலையீடு கார்த்தி.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. இதையும் ரெண்டாம் மாத்த ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க.
நல்லது ஒரு தடுப்பு மாரடி கார்த்திக் அவர்களிடமிருந்து.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன் ராஜ்கமல் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க நரங்கியன்பட்டி.
விக்கெட். நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். நியூ பேட்ஸ்மேனா வசந்த் ஆன் ஸ்ட்ரைக்.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே மாலையீடு கார்த்தி நல்லா டேக்கன்.
கேட்சிற்கான வாய்ப்பு. அங்கே நல்ல ஒரு பிடி கார்த்திக் அவர்களிடமிருந்து.
2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 2 விக்கெட்டு. கடைசி 2 பாலில் இழந்திருக்காங்க.
2 ஓவர் முடிவு.
தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பிரசன்னா பாலுக்கு போயிடறாருன்னு பார்த்தா சூப்பர் ஸ்டாப் எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
அங்கே நல்ல ஒரு தடுப்பு பிரசன்னா அவர்களிடமிருந்து.
பேக்கப் இல்லைங்க பட்சத்தில் ரெண்டாவது ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க.
பேக்கப்.
மாலையீடு கார்த்தி வந்திருக்காரு பேக்கப். அதுக்குள்ளே இந்த கிரீஸுக்கு வந்துட்டார் அஜித்.
அங்கே 2 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசையில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நல்ல ஒரு கட் ஷாட்.
இந்த முறையும் பிரச்சனை தான் ஃபீல்டர்.
1 2ற்கான முயற்சி. அங்கே ஒரு சிறிய தடுமாற்றத்தினால்
ஃபர்ஸ்ட் டைமில் எடுக்கலை, ஆனாலும் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. த்ரோ பாஸ் ஆடிச்சாங்க.
ஒரு ஓட்டம்.
Third one Karikalan on strike. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க.
விக்கெட்டிற்கான வாய்ப்பு. அங்கே நல்ல ஒரு பிடி விக்கி அவர்களிடமிருந்து.
கரிகாலனோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது.
காட்டன் பவுல்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணால் இங்கே அமான் கிளாசிக்காக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பாயிண்டில் ஒரு ஃபீல்டர் இன் பண்ணிருக்காரு.
1 2ற்கான முயற்சி.
சிங்கிள்.
அங்கே
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
நல்ல ஒரு பந்து வீச்சும் கூட.
சிங்கிளோட நோ சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில் அடிக்க முற்பட்டார்.
பேட்டில் பால்ல டாட் பாலாக தான் மாறி இருக்குது. Dot ball. 3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் Battle நிற்க இருந்துச்சு, நல்லா டேக்கன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சூர்யா. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா இங்கே Venkat. Second one chance ball, கேட்சுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் தான் குத்திருக்கு. Single.
ஒரு
Third one Aman on strike, support பண்ணி போனார்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே
பிகைந்த சம்மில் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு இங்கே Surya.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
Dot ball. Fifth one battle neck அடுத்த விக்கெட்டை எடுக்கிறாரு சூர்யா.
விக்கெட்.
ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா இங்கே ஹரிஸ்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
4 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க நரங்கியன்பட்டி. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் விக்கி ஒரு பாலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விக்கி கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். செகண்ட் ஒன் குயிக்கராக போட்ட பால் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
இங்கே செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் போயிருக்கான்னு பார்த்தா டச் போயிடுச்சுங்க. இங்கே
நடுவரின் கவனத்திற்கு.
பவுண்ட்ரி போயிருக்குங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா தடுத்து போட்டார்.
நல்லதொரு பந்து வீச்சு விக்கி அவர்கள்.
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. இதுவும் 6க்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே இந்த முறை கிளியர் பண்ணியே போயிருக்குன்னு நினைக்கிறேன். 6. திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. Half cutter variation, left hand batsman அப்படிங்கிற பட்சது லெக் கட்டுற மாறும். டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட மாலையீடு கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அதே பட்சம் சிங்கிள் நினைக்கிறேன். Single. Second one white. Second one அதே பட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா single. Next one dot ball. பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் இழக்கிறாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் நீ பேட்ஸ்மேனாக Venkat on strike step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டா பவுண்டரின்னு பார்த்தா விக்கி விரட்டி போயிட்டாரு. சிங்கிள். இந்த மேட்சுக்கான last one more dot ball. 2 ஓவரில் இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செமிஃபைனலுக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி போயிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் செட்டிப்பிச்சாம்பட்டி அணியினர் வெற்றியாக சுடியுள்ளனர்.
ஸோ அடுத்த மேட்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஹாய் மக்களே, நம்மளோட next tournament Thurusipatti tournament. So கண்டினியூஸாக நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 3 வருஷமும் துருசிப்பட்டில் டோர்னமெண்ட் எடுத்திருக்கோம். I think first டைமாக ஒரு ஊரில் 3 வாட்டி கண்டினியூஸாக எடுக்கிற ஊர் துருசிப்பட்டி, ஒன் ஆஃப் the ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சில ஊரில் தான் அந்த மாதிரி நம்ம 3 வருஷமும் கண்டினியூஸாக எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டு இந்த வருஷம் நம்மளை டோர்னமெண்ட்டுக்கு இன்வைட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ இந்த மேட்சை பற்றியும் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
Karthi, Surya, Veeramani, Raja, Siva, Kunal, Narayanan, Ranjith, அடுத்து பிரகாஷ், அருள், கௌதம், செழியன், காமராஜ்,
Ramarasu,
சங்கர்.
அதே சொல்லுங்க, வரிசையா சொல்லிட்டாங்க.
கலையரசன், யாசன், தரணி, கௌதம், ஜெகசான்பையா, மதுபாண்டி, கதிர்வேல், பாலாஜி, ஜெயமணியம்.
ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டோர்னமெண்ட்டுக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட டேட்டு அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில் அதை மட்டும் கொஞ்சம் யாராவது ஒரு ஆள் சவுண்டாக பேசிருக்கண்ணா.
டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3 வெள்ளி, சாரி ஞாயிறு கட் பண்ணி.
இது நான் சொல்கிறேன் இல்லைன்னா 3 நாள் எப்படின்னா 1, 2, 3 ஞாயிறு, திங்கள், செவ்வாய்.
ஆமாண்ணா.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 50,000, ரெண்டாவது ப்ரைஸ் 40,000, மூணாவது ப்ரைஸ் 30,000, நாலாவது ப்ரைஸ் 20,000, அது அஞ்சாவது ப்ரைஸு 15,000.
ஓகே ஓகேண்ணா. எத்தனை டீமு?
இது 16 டீமு, வெறும் 4,000 மட்டும் என்ட்ரு வாங்கிடும். இது வந்து மற்ற எல்லா கிரிக்கெட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்காக மற்ற இடத்துல வந்து 50,000க்கு 5,000, 5,500 அந்த மாதிரி வைப்பாங்க.
ஓகே.
நம்ம கிரிக்கெட் இன்னும் சப்போர்ட் பண்ணுறதுக்காக எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா வெறும் 4,000 மட்டும் தான் நம்ம என்ட்ரு வாங்கியிருக்கோம். இன்னும் போக போக
ஓ, 16 டீமும் வச்சு 4000. ஒரு உண்மையாகவே நல்ல விஷயம். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே 10% 50,000 அப்படின்னா 5000 வைப்பாங்க. இங்கே ஒரு 1000 ரூபா கம்மி. உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம்ண்ணா.
அது எப்பயுமே நடக்கும்.
ஏன்னா ரொம்ப தூரம்
அது இப்போன்னு இல்லை, அது எப்பயுமே நடக்கும்.
ஆ,
போட்டுருவான். நாங்கள் சொல்லி வாங்குறதே கம்மியாக தான் வாங்குவோம்.
இனிமேல் வைக்க போகிற டீமுக்கும் சரி, 50 ரூபானா 4000 தான் வாங்குவோம். 40,000னா அதுக்குள்ள பர்சன்டேஜ் 1000 ரூபா கம்மியாக தான் நாங்கள் வைப்போம் எப்பயுமே.
ஏன்னா ரொம்ப தூரத்து இப்போ காரைக்குடியில தான் டீம் வந்தாங்க, அவங்களுக்குலாம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம அவங்க கொடுக்க வந்தாலும் வேணாம் நீங்கள் வச்சுக்கோங்க, பெட்ரோல் போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன அமௌண்ட்டோ அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு.
உண்மையாகவே அது ஒரு பெரிய மனசு வேணும்ண்ணா. அது கண்டிப்பாக கமிட்டியை பாராட்டலாம். ஸோ அதே மாதிரி துருச்சிப்பட்டி நம்ம டீமை பற்றி சொல்லுங்கள். யார் துருச்சிப்பட்டி டீமை ஸ்டார்ட் பண்ணது, எப்போலேருந்து கொண்டு வந்தாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
துருசிப்பட்டி வந்து எப்படின்னா அது வந்து ஒரு நாங்களாம் வந்து ஒரு நாலாவது தலைமுறை. இப்போ இந்த சுற்றி இருந்த எல்லா பார்த்தவங்க எல்லாமே விளாண்டவங்க தான், ஃப்ரெண்ட்ஸு கிரிக்கெட் கிளப் விளாண்டவங்க தான். இப்போ வந்து நாலாவது தலைமுறை வந்து நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களாம் இதோட கொஞ்சம் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு கிரிக்கெட்டு. இன்னும் அவங்க விளையாடும் போதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஒரு ஓவர் தான் கொடுப்பாங்க, 3 பால் கொடுப்பாங்க, அதுலேயும் ரொம்ப நல்லா விளையாடுவாங்க. பேட் இப்போ தான் வந்து ஸ்கூப் பேட்டு இதெல்லாம், அப்போல்லாம் வந்து நம்ம நார்மல் பேட்டை வச்சு விளையாடுவாங்க. இன்னும் அவங்க வந்து அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லைனால அவங்களாட்ட அந்த அளவுக்கு இது பண்ண முடியல. இப்போ எங்களுக்கு ஆமாம்,
ஒரு ஃபயர் இருக்கும் மேட்சை பொறுத்தவரையும், ஒரு ஃபயர் இருக்கும்.
ஆ, ஆனால் அப்போ விட இப்போ விளாட்றது என்னன்னா, என்னோட மைண்ட் செட்டுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு ஓவர்னு வைங்களேன், ஒரு ஊரில் எப்படியும் ஒரு பிளேயர் நல்ல பிளேயர் இருப்பாங்க. அந்த பிளேயரே விளாண்டுட்டு போயிடுவாங்க. இப்போ ஒரு 5 ஓவர் 6 ஓவர் கொடுக்கும்போது தானே அடுத்தடுத்த பிளேயர்ஸுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதை விட இது இம்ப்ரூவ்மெண்ட் தானே. ஆனால் கிரிக்கெட்டை பற்றி சொல்லும் போது
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது வந்து கிரிக்கெட்டோட வளர்ச்சி தான். அது அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஒரு ஓவர் தான் அதிகபட்சமே நடக்கும்.
ஆ.
ஒரு பிளேயர் 2 பிளேயர் மட்டும்தான் அவங்க திறமையை காமிக்கிற மாதிரி இருந்துச்சு.
வாய்ப்பும் கிடைக்கும்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டோட வளர்ச்சி 5 ஓவர் 7 ஓவருங்கும் போது கம்பல்சரி ஒரு 7-8 பிளேயராவது அவங்க திறமையை காமிச்சாதான் அந்த டீமுக்கு வெற்றி. அப்படி இல்லை அப்படின்னா அது தோல்வியில் முடியும். அதான் கிரிக்கெட்டோட ஒரு பரிணாம வளர்ச்சி இப்போக்கி போயிட்டு இருக்கு.
ஸோ அதே மாதிரி 16 டீம் அப்படிங்கும்போது 2 நாள் தான் நடத்துவாங்க மோஸ்ட் ஆஃப்லி டோர்னமெண்ட்டு. இப்போ நிறைய மாறிடுச்சு. அதில் ஒரு ஊர் தான் துருசிப்பட்டி. எல்லா மேட்சுமே 6 ஓவர் 7 ஓவர் அதை குறைய விடாமல் எல்லா மேட்சுமே நடத்துனாங்க.
ஸோ அதுவுமே ஒரு சூப்பரான விஷயம். ஓகேண்ணா, நம்ம துருசிப்பட்டி விளையாட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து டீம் யார் எடுத்துகிட்டு போகிறது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அது அதுக்கு முன்னாடி வந்து இவர் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ
இப்போ ஒரு குறிப்பிட்ட நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் நல்லா என்கரேஜ் பண்ணி எடுத்துகிட்டு போவார். இவர் எப்படின்னா அப்போல்லாம் வண்டி பஸ்ஸு கஸ்ஸு எதுவுமே கிடையாது. சைக்கிள்லேயே போய் ஒரு மேட்ச் விளாண்டுட்டு வந்திருக்காரு, நடந்து போய் விளாண்டுட்டு வந்திருக்காரு. அதனால எங்களுக்கு ரொம்ப பெரிய ஊக்கம்னா ராமராஜ் தான். இவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு இவரோட முக்கியமான தூணு. நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் இப்போ வந்து ஓய்வு எடுத்துட்டாங்க, வர முடியல, குடும்ப சூழ்நிலை, இப்போ நான் வேலை விஷயமாக அவங்க வர முடியல.
ஆ
ஆனால் இவர் அப்படி கிடையாது. இவர் வந்து பார்ட் டைமாக தான் வந்து வேலையை பார்க்குறாரு, ஃபுல் டைம் வந்து கிரிக்கெட் தான் பார்க்குறாரு.
ஃபுல் டைமாக கிரிக்கெட்டு. ஸோ அதே மாதிரி நம்ம சேனல்லையே பெருங்களூர் டோர்னமெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் விக்கெட்டு போன நிலமையில ராமராஜனை ஒரே ஆள் நின்று அடிச்சிருப்பார். ஸோ அதில் தமிழ்லையுமே அண்ணன் ஃபோட்டோவை தான் போட்டிருப்போம், வேறு லெவலில் ஆடி கொடுத்துருந்தாரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கண்ணா, நிறைய வருஷம் விளாட்றீங்க, உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு மேட்ச் துருசிப்பட்டிக்கு அப்படின்னா எந்த மேட்ச் சொல்லுவீங்க?
விளாட்ற அப்படி சொல்ல போனோம்னா விளாட்ற மேட்ச் இது எல்லாமே மறக்க முடியாது தான்.
ஆ இல்லை, ஒரு மெமரபுளாக இந்த மேட்ச் நம்ம கிரிக்கெட்டு அப்படின்னு பார்க்கும்போது மைண்டில் வரும்ல அந்த மாதிரி ஒரு மேட்ச்சு.
ஏன்னா அது இது கந்தரோட்டையில் வந்து விளாண்ட மேட்ச் ஒரு மேட்ச்.
ஆ
சங்கர் வந்து சங்கர் ராஜான்னு ஒரு பையன், ரெண்டு பேரும் நல்லா கிட்டுரு.
ஆ
சங்கரும் ராஜான்னு விளாண்ட மேட்ச் மட்டும் 2 டைம் வந்து சூப்பர் ஓவர் போணுச்சு.
ஒரு ரெண்டு டைமே சூப்பர் வரும்.
2 டைமுமே சூப்பர் ஓவர் போணுச்சு. அந்த நினைவுகள் மட்டும் எப்பயுமே இருக்கும்.
இன்னொன்று அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆலங்குடி
அது
ஆமாம்,
பக்கத்தில் ஒரு மேட்ச் நடந்துச்சு.
ம்
அது வந்து எங்களுக்கு
ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஆலங்குடிகள்ட்ட 6 ஓவருக்கு 56 சம்திங் எவ்வளோ அடிச்சிட்டாங்க. கடைசி 3 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 ரன் தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பால் 4, அடுத்த 2 பாலுக்கு 2 6 அடித்து வின் பண்ணி கடைசி ஃபைனலில் போய் கப்பு நாம் தான் அடித்து எடுத்துகிட்டு வந்தோம்.
ஓ ஓகே ஓகே
அது வந்து எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு டோர்னமெண்ட்டு.
மறக்க முடியாத
நாங்கள் வந்து ஒரு வைராக்கியத்துக்காக நாங்கள் போயிட்டு விளாண்டுட்டு வந்த டோர்னமெண்ட்டு இது வந்து.
வைராக்கியம்னா எப்படின்னா இந்த ஊரில் ப்ரைஸ் எடுக்கணுங்கிற வைராக்கியம், மற்றபடி எந்த வைராக்கியமும் கிடையாது. அந்த ஊர் இங்கேருந்து லாங்கில் போகிறோம், வெளியில் போகிறோம், நம்ம நேமை காமிக்கணும், துருசிப்பட்டிங்கிற நேமை காமிக்கணும்
ஓகே ஓகே
ஏன்னா நாங்கள் போய் என்ட்ரு பண்ணும்போது துருசுப்பட்டி எங்கே இருக்குன்னு கேட்டாங்க.
அப்படிங்கிறனால
அதை நாங்கள் கந்தரோட்டை பக்கம்னு சொல்லிட்டு விளாண்டோம். அது வந்து அங்கே ப்ரைஸு நாங்கள் கண்டிப்பாக
எடுத்து ஆனதுனால முதல்
ஓகே சூப்பர்ண்ணா. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின், மோஸ்ட்லி செட்டிங் டோர்னமெண்ட்டாக இருந்தாலுமே ஒரு ஒரு பிளேயர்ஸை வச்சே அதிகமாக விளாட்றீங்க துருசிப்பட்டி.
இதில் வந்து நாங்கள் இருக்கிறதே இப்போ வந்து 16-17 பேர் இருக்கோம்.
ஓ
இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி கூப்பிடோம், எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது.
ஆ
ஜெயிச்சாலும் தோத்தாலும் நம்ம பசங்க விளையாட்டோம், தோத்தா கற்றுக்கிட்டான், ஜெயிச்சா சந்தோஷமா இருக்கட்டும்.
எங்கேயாச்சும்
ஆனால் கற்றுக்கிட்டு வா, எதையோ கற்றுக்க. அவங்ககிட்ட இருந்து என்ன கதை, ஆப்னர்கிட்ட எவ்வளோ என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கங்க. தோத்தாலும் பரவாயில்ல, அது ஒரு பாடமாக இருக்கட்டுங்கிறதான் துளசிப்பட்டியோட பசங்களோட ஒரு நோக்கம்.
ஒவ்வொரு லூசஸ் லேர்னிங் நியூ லெசன்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. உண்மையாகவே ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம்ண்ணா. அதே மாதிரி சங்கர் அண்ணன் போன வருஷம் மேட்ச்சில் சங்கர் அண்ணன் இல்லை, இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வருஷம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நம்ம ஊர் மக்களோட மேட்சை நடத்துறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக சந்தோஷம் தான் இருக்குது. இந்த தடவையுமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிற நிலமை வந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே ஒரு மேட்ச் நடத்தணும், பசங்க நடத்தி சந்தோஷப்படுத்திட்டு போகணுங்கிறதுக்காக தான் இப்போ பண்ணி முடிச்சது.
ஆ
இதுக்கப்புறம் அடுத்த வருஷமும் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து இதே மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட்டு இதை விட ஒரு நல்ல அமௌண்ட் வச்சு கண்டிப்பாக நம்ம நடத்துவோம். இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து குறிப்பாக முன்னாடி நின்று பார்த்து பண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் பாச்சாதான் அவர் தான் எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தது.
அவர் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது தான்.
எங்களோட ஊண்டுகோலே அவர் தான்.
ஆமாம், இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடை என்ன
ஊண்டுகோல் தூண்டுகோல் எல்லாமே அவர் தான்.
அவர் முன்னாடி நின்று எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாப்புல, அதனால எங்களால் முடிஞ்சிச்சு. இல்லைன்னா கூட தள்ளி போயிருந்திருக்கோம். அவர் எங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு.
ஸோ அதே மாதிரி மேட்சஸ் இடையில நிறையா டைம் வந்து ஸ்பான்சர் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமாம்
ஸோ பாட்சா பாட்சா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பேர் சொன்னாங்க. கார்த்திக் 6, கார்த்திக் 4, கார்த்திக் டாட்டு முத கொண்டு ஒரு சில மேட்ச்சு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ புதுசாக இருந்துச்சு. நிறைய மேட்ச்சு, நிறைய ஸ்பான்சரு. ஸோ அண்ணனுக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க துருசிப்பட்டி நம்ம ஊர் பசங்களை, நம்ம டீம் எப்படி?
இது நான் வந்து கிரிக்கெட் விளையாடலாம் விளையாட்டுக்கெல்லாம் போனது கிடையாது. இவங்க போகும்போது வேடிக்கை மட்டும் தான் போய் எங்கே கிரௌண்டில் விளையாடுவோம். ஒரு 10 நிமிஷம் தான் பார்ப்பேன். அது ஏதோ இந்த டைம் வந்து எங்கள் பசங்கள்லாம் ஒன்றா இருந்து நான் ஒரு கிரிக்கெட்டை வந்து விளையாடுறத ஒன்றா இருந்து அவங்களோட பயணிக்கணுங்கிற ஒரு எண்ணம் என்கிட்ட வந்துச்சு. ரெண்டாவது எங்கள் ஊரில் வந்து ஜாதி வேற்றுமை யார்கிட்டையும் எந்த ஒரு இதுவும் கிடையாது எப்பயுமே. அது விரிவுபடுத்திடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் சில பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் எங்கள் பசங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடத்துகிறோம்.
எங்கள் டீமை பொறுத்தளவில் திறமைக்கு தான் முதல் இதுவே.
ஆமாம்,
முதல் இடங்கிறது திறமைக்கு மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு வேற்றுமையுமே கிடையாது எங்கள்கிட்ட.
பசங்களுக்குள்ளே எப்பவுமே வேற்றுமையே கிடையாது. யார் நல்லா விளையாண்டா அவனுக்கு தான் முன்னுரிமை.
முன்னுரிமை என்றைக்குமே
அதனால நாங்கள் எப்பவுமே பார்க்க மாட்டோம். போன தலைமுறையும் அப்படி தான், இந்த தலைமுறையும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த மாதிரி சண்டை வந்ததும் கிடையாது,
அடுத்த வர தலைமுறையும் அப்படி தான் போகும்.
எல்லாமே எல்லா ஊர்லேயும் வந்து ஜாதி பிரச்சனையெல்லாம் இருக்குது.
நாங்கள் பிரித்து பார்த்ததும் இல்லை,
எங்கள் ஊரில் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த
கிடையாது.
வந்தது கிடையாது,
மாதிரி பிரச்சனையே கிடையாது.
எல்லாரும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படிதான் பழகிட்டு போவோம்.
மாமா மச்சான் தான் எல்லாரும் பழகுறோம். அதுதான் எங்களோட ஒரு ஹைலைட். எங்கள் ஊரோட ஹைலைட்டு அதில் தான் இருக்குது.
எங்கள்ட்ட அந்த ஜாதி இது கிடையாது.
கிடையாது, இப்பயும் இல்லை, எப்பயுமே இருக்காது.
ஓகே ஓகே
எங்கள் ஊரில்
எப்பயும் இருக்காது, வருங்காலத்துலேயும் அப்படி தான் அமையும்.
விளையாட்டுல கிடையாது.
இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அப்படி எல்லாரும் பயணிக்கிறோம்.
அது மாதிரி தான் கிரிக்கெட்டை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அப்படி
ஓகேண்ணா. அதே மாதிரி செல்லியண்ணே உங்கள்கிட்ட கொஸ்டின். ஸோ இப்போதைக்கு மோஸ்ட்லி டோர்னமெண்ட்டு எல்லா மேட்சும் விளாட போயிட்டு தோன்றீங்க. உங்களோட குட்டீஸ் அவங்களுக்கு என்ன சொல்ல வருவீங்க வருங்காலம் துருசிப்பட்டி?
வருங்காலத்தில் வந்து இவங்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் மிக்கவங்க. அதில் மெயினாக அந்த 1 2 இந்த பசங்க இருக்கிற எல்லாருமே வருங்காலத்தில் எங்களோட கொஞ்சம் நல்லா விளாடுவாங்க.
இருக்கிற எல்லாருமே.
அப்போ எப்படி கிரிக்கெட் இருக்குன்னு தெரில. இன்னும் வந்து எங்களோட சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் பெரிய
இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வயசில் இவங்கள மாதிரி நாங்கள் கிரவுண்டுக்கெல்லாம் நாங்கள் போனதே கிடையாது. இப்போ நாங்கள் வந்து எங்கே மேட்சுக்கு போனாலும் இங்கேருந்து இவங்க எல்லாமே ஆலங்குடிக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம்.
ஆமாம்.
ஆலங்குடி தாண்டி போனால் எங்கள் கூட வாங்க, நாங்கள் எப்படி விளாட்றோம் பாருங்கள், வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. பொழுதன்னைக்கு 2 நாள் மேட்சாக இருந்தால் 2 அன்னைக்கு அவங்க வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க. வந்து இப்போ கற்றுக்கிட்டு இருக்கானுங்க.
எந்த ஊர்லேயுமே அது மாதிரி போனது கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில்
துருசிப்பட்டியில் மட்டும் நாங்கள் ஒரு மேட்சுக்கு போனோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 20 பேர் 30 பேர்னாச்சும் போவோம்.
அதே மாதிரி வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 3 பக்கத்து ஊர், விசானத்தூர், புதுநகர், திருச்சிப்பட்டி, 3 ஊரில் வாரம் வாரம் 2000 2000 மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ
ஓ ஓகே ஓகே
இந்த சின்ன பசங்களாம் ரெடி பண்ணி நடத்திக்கிறானுங்க.
பசங்களாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. சின்ன பசங்களாம்
ஓகே.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்
அதே மாதிரி பசங்களை பற்றி சொல்லணும்னா லயனம் பேர் சொல்லவே தேவையில்லை. நான் வீடியோவிலே நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி என்கரேஜ் வேறு லெவலுங்க. இந்த மாதிரி குட்டி பசங்க பார்த்ததே இல்லை. ஒரு பையன் பின்னாடி உட்காந்துட்டு கமெண்ட்ரி வேறு லெவலாக, ஆல்மோஸ்ட் நான் நல்லா பண்ணுவேனான்னு தெரியாது, என்னை மாதிரி பண்ணுறேன்னே சொல்லி ஒரு பையன் பண்ணியிருந்தான். யார் அது?
கருப்பையா.
கைத்து கூட. ஸோ சூப்பராக பண்ணிக்கிருந்தாருங்க. பின்னாடி நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்ம எப்படி பேசுவோமோ அதே மாதிரி பேசிக்கிருந்தாரு. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு கேட்கவே. நம்ம பேசுகிறது எப்படி இருக்கோ தெரில, ஆனால் தம்பி பேசுகிறது உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வாழ்த்துக்கள்ண்ணா. வருஷம் வருஷம் டோர்னமெண்ட் நடத்துங்க, இதோ ஒற்றுமையோடு இருங்க. நம்ம ஆடுகளின் சேனலையும் எவ்ரி இயர் கூப்பிடுங்க. ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
சொல்கிறா, ஏதோ சொல்ல வரிய சொல்கிறா. ஓகே, நன்றிண்ணா.
ஓகேவா?